வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். DRDO-ல் JRFபணி. கேரள மாநிலம் கொச்சியில் உள்ள DRDO Naval Physical and Oceanography லேபில் JRF பணிக்கு தகுதியானவர்கள் தேவை. பணியின் பெயர் ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோஷிப். கல்வி தகுதி: கீழ்வரும் பாடப்பிரிவுகளில் ஏதாவது ஒன்றில் பிஇ, பிடெக் பட்டம் பெற்று கேட் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது முதுநிலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். நெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பாடப்பிரிவுகள்: ECE, CSE, mechanical, physics, opto electronics, oceanography, ozone technology, chemical engineering, ozone technology, rubber technology, polymer science, nano technology. NET அல்லது கேட் தேர்வில் பெற்றிருக்கும் மதிப்பெண் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார்கள். விண்ணப்பிக்க இணையதள முகவரி www.drdo.gov.in என்ற இணையதளம் வாயிலாக 25/7/2024க்குள் விண்ணப்பிக்கவும். இணையத்தில் வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.